நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களில் மிக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும், நினச்ச நல்ல விஷயங்கள் எதுவும் நடக்குமா, இந்த மாதமாவது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்துடாதா, ஒரு சில விஷயங்கள் நான் மனசுக்குள்ளே வச்சுருக்கேன், அது நடந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சில எதிர்பார்ப்புகள், பல பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிற எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிற அத்தனை விதமான செயல்பாடுகளும் இந்த ஆகஸ்ட் மா மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. அப்போ கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். அதாவது மாத பலன் அப்படின்னாலே நம்ம ஃபஸ்ட்டு யாரை மேன்மைப்படுத்துவோம், முதன்மைப்படுத்துவோம் அப்படின்னா சூரிய பகவானை தான் நம்ம அடிப்படையாக வச்சு தான் நம்ம மாத பலன்கள் பார்ப்போம். இந்த ஆங்கில மாத பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து இரண்டு ராசிக்கு கடப்பார். தமிழ் மாதத்தில் வந்து மட்டும்தான் ஒரு ரா சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் முப்பத்தோரு நாட்கள் வந்து ஒரே ராசியில் உட்காந்துருப்பார். ஆனால் ஆங்கில மாதம் அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கும்பொழுது சூரிய பகவான் இரண்டு ராசியில் நகர்ந்து செல்வார். அப்படிங்கும்பொழுது இந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த இடத்துல இருக்கிறாரோ அதனுடைய அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியுங்கிறது கணக்கு. அப்போ சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஆரம்பத்தில் கடக ராசியில் இருப்பார். பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் சிம்ம ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடக ராசியில் தான் இருப்பார். செவ்வாய் கன்னி ராசியில் இருப்பார். கேது பகவான் சிம்மத்திலும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் கும்ப ராசியிலும் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மீன ராசியில தான் இருக்கார். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, வக்ரமாய் உட்கார்ந்துருக்கார். வக்ரமாய் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரமாய் ரிவர்ஸில் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதே போல் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே தான் இந்த மாதத்தில் இருப்பார் அப்படிங்கிறது கணக்கு. அதுக்கடுத்து சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் இருபத்தொன்னாம் தேதி எட்டாம் மாதம் இருபத்தஞ்சு வரையும் என்ன பண்ணுவார்னா மிதுன ராசியில் பயணிப்பார் அப்படிங்கிறது கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இந்த கிரகங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் கோச்சார பலன்களுடைய அமைப்பில் இருபது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போது. வாங்க, உங்களுடைய ராசிக்கான முழு பலன்களை நீங்கள் பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் என்னென்ன விஷயங்களில் மாற்றத்தை கொடுக்க போகுது, மாற்றத்தை எங்கெங்கே கொடுக்க போகுது? கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலமாக மன அழுத்தத்தை தான் அதிகமாக கொடுத்துருக்கேன். அதுவும் கிட்டத்தட்ட சிம்ம ராசியில் உள்ள மக நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமான மன அழுத்தம், அதிகமான போராட்டங்கள் அப்படிங்கிறது கிரக ரீதியாகவே ஏற்பட்டிருக்கு. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்த சிம்ம ராசி என்பர்கள் புரிஞ்சுக்கிறணும். உங்களுடைய வேகம், விவேகம், ஆற்றல், செயல்பாடு எல்லாமே சரியான முறையில் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் நேர்மையாக நடக்கணும்னு ஆசைப்படுவீங்க, கூட இருக்கவங்களும் அப்படி இருக்குன்னு ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஆனால் இப்பயும் சொல்கிறோம், எப்பயும் சொல்லுவேன், உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய நட்பு, உறவு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற விஷயங்களை எதிர்மறையாக செயல்படுத்த வேண்டிய சூழ்நிலை கிரக அமைப்பில் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசியில் யார் உட்கார்ந்துருக்கான்னு நல்லா பாருங்கள். கேது பகவான் உட்கார்ந்துருக்கார். கடந்த கிட்டத்தட்ட கேது பயிற்சி வீடியோ பார்த்திங்கன்னா தெரியும், ராகு கேது பயிற்சி வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம சொல்லியிருப்போம். கேது பகவான் ராசிக்குள்ளே உட்காந்துருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல யார் உட்காந்துருக்கார்? ராகு உட்காந்துருக்கார். இங்கே தலைன்னா அங்கே வாள், அங்கே வாளுன்னா இங்கே தலை, அப்படிங்கிற மாதிரி தான் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுங்கிற விஷயங்கள் இயங்கும். அப்போ இந்த விஷயங்கள்லேருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் உறவு நல்ல ஒரு ஒற்றுமையாகணும், அல்லது பொருளாதார விஷயங்களில் தடை ஏற்பட்டிருக்கு, நீங்களாக வாண்டடாக ஒரு ஓடாத பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டீங்க, அந்த பஸ்ஸை நகர்த்தணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. ஐ மீன் என்னென்னா சிம்ம ராசி என்ன நட்சத்திரங்கிறதையும் உங்களுடைய வயதை மட்டும் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அதற்கேற்ற ஒரு வழிபாடை சொல்கிறேன், ஓகேவா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு மாற்றம், முன்னேற்றம், தடைகள் இல்லாத ஒரு செயல்பாடு ஏற்படும். இது பொதுவாக உள்ள கருத்து. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக யோசித்து இதை பண்ணலாமா, இதை பண்ணால் நன்மை கிடைக்குமா, இதை பண்ணுறதுக்கு நம்ம பல முயற்சி எடுத்துட்டோமே, தடையாகவே இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். உங்களுக்கு அத்தனை விதமான பிரபஞ்ச சக்தியும் உதவி உங்களுக்கு கொடுத்து உங்களால் முடியுங்கிற தன்னம்பிக்கை மீண்டும் உங்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு பாக்கியம், செயல்பாடுகள் ஏற்பட போகுது என்பதை பார்க்குறோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேலையில் ரொம்ப அழுத்தம், போராட்டம், எனக்கு வேலை பார்க்கவே பிடிக்கல, இந்த இடத்துல இருக்கவே பிடிக்கல, என்ன புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்காங்க அப்படின்னு வருத்தப்படுற சிம்மராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உறுதியாக பிடிக்காத இடத்திலிருந்து வெளியே வந்து பிடித்த இடத்தில் நீங்கள் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் அமைகிறது. அது எப்படி இருக்கலாம்னா, ஒன்று அதே கம்பெனியில் நீங்கள் அடுத்த கட்ட ஒரு பதவி உயர்வு வாங்கலாம், அல்லது உங்கள் கம்பெனியிலிருந்து வெளியே போன ஒரு சகோதர சகோதரிகள் யாராவது ஒரு நட்பின் ரீதியாக அவங்க கம்பெனிக்கு உங்களை கூட்டுக்குள்ள வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ இவ்வளோ விஷயங்கள் நடக்குதுல்ல, நல்ல விஷயமாக நடக்க போகுது. அப்போ நான் ஏன் நான் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கணுமா அந்த வட்டம் அப்படின்னா உண்மையாகவே கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய், ராசியில் கேது. அப்போ எங்கேயா போய் நான் முடிச்சு கொடுத்துருவேன், என்னால் முடியும் அப்படிங்கிறத இந்த மாதம் முழுவதும், அதாவது இந்த மாதத்தில் ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதியிலேருந்து இந்த மாதத்தின் இறுதி வரையும் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை முடிவெடுத்துக்கோங்க. பணம் கொடுக்கறது வாங்கிறது தயவுசெய்து வேண்டாம். அதாவது கடனாக நான் சொல்கிறது. அப்புறம் எப்படிங்க ஒரு பொருளை வாங்க முடியும்லாம் கமெண்ட்ஸில் போடுவீங்க. நம்ம மக்கள் ரொம்ப மிகப்பெரிய சிந்தனையாளர்கள், ஓகேவா? ஸோ அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, யாருக்கா கடனாக கொடுக்குறீங்க அப்படின்னாலும் தயவுசெய்து கொடுக்க வேண்டாம். யார்கிட்டயா கடன் வாங்குவதாக இருந்தாலும் ரொம்ப யோசித்து வாங்குங்க. ஏன்னா லாக் ஆக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஒரு சின்ன சின்ன தொகை பெருசாக பெரிய விஷயம் கிடையாது. ஒரு பெரிய தொகை யாராச்சும் உங்களை அதை பண்ணு இதை பண்ணு வேண்டாம், பொறுமையாக இருக்கேன். ஆவணி பதினேழு, அதாவது ஆவணி மாதம் பிறந்த பிறகு கிட்டத்தட்ட சூரியன் உங்கள் ரா உங்களுடைய ராசிக்குள்ளே வரந்தண்டியும் ஒரு பதினேழாம் தேதி வரையும் பொறுமையாக இருங்க. புதிய முயற்சிகள் என்பது சிந்தனையாகவே வச்சுக்கோங்க. செயல்படுத்துவதற்கு ஆவணி பிறந்த பிறகு நீங்கள் செயல்படுத்தும் போது நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் உறுதியாக உண்டாகும். அதேபோல் இன்னொரு விஷயத்தையும் நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் கடைபிடிக்கணும். சகோதர சகோதரிகள் என்ற செயல்பாடுகளில் அவங்க ஏதாவது உங்கள்கிட்ட கோபமாக பேசினாலோ சில விவாதங்கள் பண்ணாலோ விட்டு கொடுத்து போயிடணும். ஓகே, ஏன்னா உங்களுக்கு விட்டு கொடுத்து போகிறதுங்கிறது மலை மேலே இருந்து குதிக்கிறதுக்கு சமம். மலை மேலே இருந்து குதிக்கிறதுக்கு சமம். ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு சரியான முறையில் இருக்கும்போது உங்களை பிடிச்ச அப்படியே தள்ளி விட்ட மாதிரி தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. பரவாயில்ல, யாருக்காக விட்டு கொடுத்து போகிறோம்? நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரிக்கான விட்டு கொடுத்து போகிறோங்கிற மனப்பக்குவத்தை ஏற்படுத்திக்கோங்க. அடுத்த மாதம் அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு உறுதியாக உறுதுணையாக இருப்பாங்க. தான் தன்னுடைய செயலில் உள்ள தவறை அவங்க உணர்ந்து உங்கள்கிட்ட வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு அன்பாக பாசமாக செயல்படுத்துவதற்கான சூழ்நிலை அல்லது மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலை கூட அவங்களுக்கு ஏற்படலாம். ஓகேவா? அதனால் இந்த மாதம் விட்டு கொடுத்து போங்க. உங்களுடைய வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வரும், வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. பாதுகாப்பான சூழ்நிலையை மட்டும் செயல்படுத்தினா என்றுமே நிம்மதியான சூழ்நிலை வரும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள் பார்த்துருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே ஒவ்வொரு மாத பலன்களையும் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு இருபது சதவீதம் தான் இது வந்து ரியாலிட்டியாக உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கவனத்துக்குரிய விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு இருபது சதவீதம் தான். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம்னு சொல்லி இருக்குது. அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய லக்கண புள்ளி அப்படின்னு சொல்லுவோம். லக்னம் என்ன புள்ளி சாரத்தில் வாங்கியிருக்கு, சாரநாதன் யார், அதே போல் தசாபுத்திநாதன் யார். இப்போ உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக நீங்கள் என்ன விஷயத்துக்காக எதிர்நோக்கிறீங்களோ அந்த செயல்பாடுகள் நடக்குமா அல்லது வேறு எதுவும் தடைகள் ஏற்படுமா இப்படிங்கிற அத்தனை விதமான விஷயங்களையும் உங்களுடைய மனதில் உள்ள அத்தனை விதமான கேள்விகளையும் மிக தெளிவாக கிட்டத்தட்ட ஒரு இங்கிட்ட ஒரு இருபது சதவீதம் போக எண்பது சதவீதத்துடைய செயல்பாடை நீங்கள் முழுசாக நல்லா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கட்டாயமாக உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். அதே போல் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம கீழே போட்டிருக்க நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆஃபீஸில் வேலை பார்க்குற அலுவலக பணியில் உள்ள ஸ்டாஃப் தான் அட்டன் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்ககிட்ட உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிடுங்க. அவங்க உங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேச முடியும். அப்போ உங்களுக்கு தெளிவான பதில்கள் சொல்ல முடியும். அதனால் ஃபோன் அட்டன் பண்ணுறது லேடியாக இருக்காங்களே, வேறு யாராவது இருப்பாங்களோ அப்படின்னு யோசிக்க வேண்டாம். நம்ம ஸ்டாஃப் போட்டிருக்கோம். ஏன்னா தொடர்ந்து நம்ம வந்து ஜாதகம் பார்த்துருக்கும்போது கால்ஸ் நிறையா வருது. அப்போ நம்மளால் அட்டன் பண்ணி அந்த கால்ஸை ஃபாலோ பண்ண முடியல. அதுக்காண்டி தனிப்பட்ட முறையில் கிளைண்ட்டை பார்க்கும்பொழுது, அதான் நீங்கள் முதல் என்கிட்ட பேசும்பொழுது என்னுடைய நம்பருக்கு வர்றதுக்கு முன்னாடி கம்பெனியில் ஃபாலோ பண்ணிட்டு என்னை ஃபாலோ பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கேளுங்க. அவங்க தெளிவான உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். அதாவது கிட்டத்தட்ட இந்த நம்மளோட யூடியூப் சேனல் மூலமாக எல்லா ஊர்களிலிருந்தும் எல்லா மாநிலத்திலிருந்தும் எல்லா வெளிநாடுகளிலிருந்தும் அமெரிக்கா முதல் ஆஸ்திரேலியாவிலேருந்து சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவிலேருந்து கர்நாடகாவிலேருந்து இன்னும் விட்டு போன அத்தனை விதமான பகுதியிலிருந்தும் வெளிநாட்டில் இலங்கையெல்லாம் நிறைய நம்மளுடைய சகோதர சகோதரிகள் நம்மகிட்ட பேசியிருக்காங்க. அப்படி இதெல்லாம் செயல்படுத்துவதற்கு இந்த பிரபஞ்சம் நான் உங்களிடம் பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க. அதே போல் கீழே உங்களுடைய கமெண்ட்ஸ், நல்ல விதமான கமெண்ட்ஸை கொடுங்க. மே நான் உங்களுடைய கமெண்ட்ஸை எதிர்பார்க்குறேன். ஓகேவா? அதே போல் நீங்கள் விருப்பப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.